வடகிழக்கு பருவமழை தொடங்கி இப்போ தமிழ்நாடு முழுக்கவே மழை பெஞ்சிட்டு இருக்கிற சமயத்தில் சென்னையில் பெய்கிற மழையை நினைச்சு பலரும் தங்களுடைய அச்சத்தை வெளிப்படுத்துறதை பார்க்க முடிஞ்சது. ஏன்னா மழை தண்ணி தேங்கி நிற்கும், எங்களால் நகர முடியாது, இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லி பலரும் தங்களுடைய அச்சத்தை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதே சமயம் இந்த மாதிரி மழை நீர் தேங்கக்கூடாது, சரியான முறையில் மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்படணும், மழைநீர் குடியிருப்பு பகுதிக்குள்ளே போகாம அது சரியா போய் கடல்ல கலக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை மாநகராட்சி மூலமாகவும் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களாலையும் பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு இருக்குதுங்க. இது மக்களுக்கு புதிய நம்பிக்கையை கொடுத்திருக்கிற சமயத்துல தான் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னை முழுக்கவே பல்வேறு பகுதிகளிலும் இந்த பணிகள் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டுட்டு வராரு. எனவே இவர் தொடர்ச்சியா 3 நாட்களாக என்னென்ன பணிகளை மேற்கொண்டாரு, எந்தெந்த இடத்துக்கெல்லாம் பயணம் பண்ணியிருக்கிறாரு, என்னென்ன நடவடிக்கைகளை எடுத்தார் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பேரலை ஆசிரியரான மில்டன் அவர்கள் தனக்கு கிடைச்ச தகவல் படியும் செய்தி சேகரிப்போட அடிப்படையிலையும் ஃபேஸ்புக்கில் ஒரு நீண்ட நெடிய பதிவை வெளியிட்டிருக்காரு. அந்த பதிவை படிக்கும்போது துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு மாபெரும் வேலை திட்டத்தில் இறங்கியிருக்கிறாரு அப்படிங்கிறது புலப்படுது. சரி, அவர் என்ன பதிவிட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்குத்தானே மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க என
நிறைய இடங்களுக்கு போக போறீங்க, அந்த கல்வெட்டுலாம் போய் பார்க்க போறீங்க, தண்ணீர் வெளியேறக்கூடிய இடங்கள், நீர்வளத்துறை.
அதுக்கு தானே மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க.
துணை முதலமைச்சர் பதில் கொடுத்த வீடியோ நேற்று வைரலாச்சு அப்படின்னும் அப்படி என்ன செஞ்சிருக்காருன்னு தேடி போய் பார்த்தேன், உண்மையாலுமே பிரமிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி பதிவிடுறாரு. ஊரே தீபாவளி கொண்டாடின அரசு விடுமுறை நாளான அக்டோபர் 20 திங்கட்கிழமை அன்னைக்கு கண்ணகி நகர் பகுதியில் ஒக்கியமடுவின் இடதுபுறம் கரையில தூர்வாரும் பணிகளை நேரில் போய் ஆய்வு பண்ணார் அப்படின்னும், மேடவாக்கம் மற்றும் சோழிங்கநல்லூரை இணைக்கிற செம்மொழி சாலையில நெடுஞ்சாலைத்துறை மேற்கொண்டு வரும் வெண்ட் கிளியரன்ஸ் பணிகளை ஆய்வு செஞ்சார் அப்படின்னும், மேம்பால பணி மற்றும் சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியிலிருந்து மழைநீர் வெளியேறக்கூடிய ஒக்கியமடுவு நீர்வழி பாதை விரிவாக்கத்தை நேரில் சென்று ஆய்வு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் அதுக்கு அடுத்த நாளான அக்டோபர் 21 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முதல் வேலையாக மழை பாதிப்புகள் மற்றும் முன்னேற்பாடுகள் பணி பற்றி முதலமைச்சர் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார் அப்படின்னும், அடுத்து இந்திரா நகர் காமராஜர் அவென்யூ முதல் தெருவில் அரசின் சார்பில் அமைக்கப்பட்டிருக்கிற தற்காலிக முகாம்கள், அதாவது தாழ்வான பகுதிகளை சேர்ந்த பொதுமக்களை மழைக்கு முன்பாகவே முன்னெச்சரிக்கையோட மீட்டு தங்க வைக்கும் இடம் சென்னையில் பல இடங்களை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அதில் தயார் நிலையில் இருக்கிற சமையலறையை ஆய்வு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் வேளச்சேரி MRTS railway station பக்கத்தில் தாழ்வான இடத்துல தண்ணீர் தேங்கி இருக்கிறத பார்வையிட்டுட்டு அதை வெளியேற்றும் பணியில் உள்ள அதிகாரிகளை ஆன் the ஸ்பாட்ல சந்திச்சு பேசியிருக்கிறார் அப்படின்னும், சிறுமலை அப்படின்னாலே சென்னை வேளச்சேரி பகுதியில் மேம்பாலங்களில் வாகனங்களை நிறுத்துகிற சூழல் நிலவும், அதுக்கு தீர்வு ஏற்படுத்தும் வகையில் அங்கே உயரமான பகுதிகளில் பார்க்கிங் செய்வதற்கான இடங்களை நேரில் சென்று பார்வையிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தென் சென்னை பகுதியில் 1.5 லட்சம் குடும்பங்களை காப்பாற்றும் வகையில் நாராயணபுரம் ஏரியிலிருந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் வரை தண்ணீர் எதுவும் தேங்காமல் இருக்க எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகளை ஆய்வு செஞ்சு களத்தில் அதிகாரிகளோட ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் பள்ளிக்கரணை IIT குடியிருப்பு பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிற தற்காலிக தங்கும் முகாமை ஆய்வு செஞ்சிருக்கிறாரு. அங்க இருக்கிற சமையல் கூடத்துக்கு போய் அரிசி, மளிகை பொருட்கள் உட்பட எதெல்லாம் ஸ்டாக்கில் இருக்குது அப்படிங்கிற விவரத்தை பற்றி கேட்டு அறிஞ்சிருக்கிறாரு. அடுத்து தென் சென்னை ஆதம்பாக்கம் பகுதியில் தேங்குற மழை நீரை வேளச்சேரி வழியாக பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கு கொண்டு சேர்க்கும் வீராங்கல் ஓடை தூர்வாரப்பட்டுள்ளதை ஆய்வு செஞ்சிருக்கிறாரு. அதனுடைய கரையோரங்களில் 1.3 கிலோமீட்டர் தூரத்துக்கு தடுப்பு சுவர் எழுப்பப்பட்டிருக்கிறத நேரில் சென்று முழு விசிட் அடித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாரு. மேலும் ஓடைக்குள் குப்பை தேங்காமல் இருக்க போடப்பட்டுள்ள கம்பி வலைகளையும் ஆய்வு செஞ்சிருக்கிறார் அப்படின்னும், சென்னை ஆதம்பாக்கம் கக்கன் பாலம் பக்கத்தில் 100 HP motor மூலம் மழைநீரை வெளியேற்றுவதற்கான மேற்கொள்ளப்பட்ட ஏற்பாடுகளை நேரில் ஆய்வு செஞ்சிருக்கிறார் அப்படின்னும், ஆதம்பாக்கம் சிட்டி லிங்க் சாலை பகுதியில் நடைபெற்ற சாலை சீரமைப்பு பணிகள் குறித்து அதிகாரிகளோட ஆய்வு செஞ்சிருக்கிறார் அப்படின்னும், வேளச்சேரி பகுதியில் தனியார் பள்ளியில் அமைக்கப்பட்டிருக்கிற தற்காலிக தங்குமிடத்திற்கு இரவில் சென்று ஆய்வு செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்து அக்டோபர் 22 புதன்கிழமை அன்னைக்கு முதல் வேலையா அவருடைய சொந்த தொகுதி, அதாவது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் VR தெரு பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிற தற்காலிக தங்கும் இடத்துல ஆய்வு செஞ்சிருக்கிறார் அப்படின்னும், சிந்தாதிரிப்பேட்டை ஐயா தெரு பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிற சமையல் கூடத்தில் ஆய்வு செஞ்சிருக்கிறார் அப்படின்னும், அந்த சமையல் கூடத்தில் அரிசி, மளிகை பொருட்கள், பிரெட்டு, பால் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அடுத்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய பொதுமக்களை தங்க வைப்பதற்காக சிந்தாதிரிப்பேட்டை மேற்கு கூவம் சாலையில் இருக்கிற சென்னை உயர்நிலைப் பள்ளியில தற்காலிக தங்கும் முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது அப்படின்னும் அங்க அவரே நேரில் போய் ஆய்வு செஞ்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. சென்னை அண்ணா சாலை மற்றும் ஜிபி சாலையை இணைக்கிற பகுதியில் மழைநீர் வடிகால் பணிகளையும் மழைநீர் வடிவதற்காக செய்யப்பட்டுள்ள பிற ஏற்பாடுகளையும் நேரில் ஆய்வு செஞ்சிருக்கிறார் அப்படின்னும், வடகிழக்கு பருவமழை நேரத்தில் சென்னை மக்களோட நேரடியாக தொடர்பில் இருக்கும் வகையில் பெருநகர சென்னை மாநகராட்சியில் அமைக்கப்பட்டிருக்கிற ICC, அதாவது ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் சேவை மையத்தில் காலை ஆய்வு செஞ்சிருக்கிறார் அப்படின்னும், 1913 ஹெல்ப்லைன் நம்பர் மூலமாகவும் சமூக வலைதள பக்கங்கள்லையும் மழை தொடர்பாக உதவிகள் கேட்டு கோரிக்கை விடுத்த பொதுமக்கள் கிட்ட இவரே பேசியிருக்கார் அப்படின்னும், இது தொடர்பான வீடியோக்கள் அவருடைய ஃபேஸ்புக் மற்றும் எக்ஸ் பக்கத்தில் இருக்குது அப்படின்னும், அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர அதிகாரிகள் எடுக்கும் நடவடிக்கையையும் அதே இடத்துல இருந்து எப்படி கம்ப்ளைண்ட் ரிசால்வ் ஆகுது அப்படின்னு சொல்லி ஃபாலோ அப் செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்து சென்னை மாநகராட்சியின் சார்பில் 30 கோடி மதிப்பில் விருகம்பாக்கம் கால்வாயை சீரமைப்பும் பணிகளை அண்மையில் தமிழ்நாடு அரசு துவங்கி இருந்தது அப்படின்னும், அந்த பணிகளை ஆய்வு செஞ்சு அதனுடைய தற்போதைய நிலையையும் பணியில் இருக்கிற முன்னேற்றங்கள் பற்றியும் மாநகராட்சி அதிகாரிகளோடு சேர்ந்து ஆய்வு பண்ணியிருக்கிறார் அப்படின்னும், சென்னை நுங்கம்பாக்கம் ஜெய்சங்கர் லேன் பகுதியில் மழை தொடர்பான முன்னேற்பாடு பணிகளை ஆய்வு செஞ்சிருக்கிறார் அப்படின்னும், சென்னை புறநகரில் முக்கியமான இடமான மேடவாக்கம் ஜங்ஷன் பகுதி, அதாவது அது சற்றே தாழ்வான பகுதி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு அந்த பகுதியானது சிறு மழைக்கே நீர் தேங்க வாய்ப்பு இருப்பதால் அங்கே போய் ஆய்வு மேற்கொண்டிருக்கார் அப்படின்னும், அதிக மழைப்பொழிவால் சென்னை மேடவாக்கம் ஏரியை ஒட்டி இருக்கிற கரையோர பகுதிகளில் நீர் சூழ்ந்திருந்த நிலையில அதை வெளியேற்ற நேரில் போய் ஆய்வு பண்ணியிருக்கிறார் அப்படின்னும், அங்கிருந்த பொதுமக்கள் கிட்ட நேரடியாக கருத்துக்களையும் கேட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. எனவே இதையெல்லாம் குறிப்பிட்டு அடுத்து என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய தொடர் விசிட்டுக்கு பிறகு இதுதான் ஹைலைட்னு சொல்லி அரசு சார்பாக நிறைய வேலை நடக்குது, அரசு சார்பாக நிறைய வேலை இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், கட்சிக்காரர்களாக நாம் சும்மா இருக்க முடியாதுல்ல, மழை நேரத்தில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கட்சி நிர்வாகிகள், கட்சியின் மக்கள் பிரதிநிதிகள் எல்லாரையும் அறிவாலயத்துக்கு வர வச்சு சந்திச்சிருக்கிறார் அப்படின்னும், அவர்கள் எப்படி பெருநகர மாநகராட்சியோடையும் தன்னார்வர்களோடையும் இணைஞ்சி நிவாரண பணியாற்ற வேணும் அப்படின்னு சொல்லி முழு அறிவுரைகளையும் வழங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. எனவே படிக்கும் போதே இவ்வளோ இருக்கு, இதெல்லாம் வெறும் 3 நாட்களில் இவர் ஓடிய ஓட்டம் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி கலந்த ஆச்சரியத்தோட குறிப்பிட்டிருக்கிறாரு. எனவே இந்த முக்கியமான பணிகளை மேற்கொண்ட துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணி கீப் இன்ஸ்பைரிங் சார் அப்படின்னு சொல்லி, நீங்கள் எந்த கட்சியாக வேணா இருக்கலாம், உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு விசுவாசம் இருக்கலாம், ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதருடைய சீரியஸான கமிட்மெண்ட்டும் அவருடைய கடின உழைப்பும் மதிக்கப்பட வேண்டும், கொண்டாடப்பட வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு இந்த பதிவை பேரலை ஆசிரியரான மில்டன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. எனவே இந்த பதிவை தான் ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். லேசான மழை தொடங்குவதற்கு முன்னாடியே இப்படிப்பட்ட பணிகளை மேற்கொண்டு அதை நேரில் போய் ஆய்வு பண்ணி அதை முறைப்படுத்தி பல்வேறு கட்ட வேலைகளில் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார் அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு புலப்படுதுங்க. ஏற்கனவே கடந்த வருடம் நாராயணபுரம் ஏரி இருக்கிற பகுதியில் இவர் மேற்கொண்ட ஆய்வுகள் கிட்டத்தட்ட பல குடும்பங்களை காப்பாற்றிருக்கு அப்படிங்கிறது அந்த பகுதி மக்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருந்தது. அதை பற்றின ஒரு டாக்குமெண்ட்ரியையும் நம்ம பேரலை சார்பாக ஷூட் பண்ணி நாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். எனவே அந்த வேலைப்பாட்டை விட பல மடங்கு வேலைப்பாடுகளை துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிட்டு இருக்கார் அப்படிங்கிறது நம்ம கண்கூட பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே ஒரு துணை முதலமைச்சர் அரசு ரீதியாகவும் இன்னொரு பக்கம் கட்சி ரீதியாகவுமே நம்ம செய்ய வேண்டிய செயல்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாமே முறையாக கண்காணித்து அறிவுறுத்தி செஞ்சுட்டு வராரு. அதே சமயம் பொதுமக்களான நமக்குமே பல்வேறு பொறுப்புகள் இருக்குது அப்படிங்கிறது அவங்க கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குதுங்க. எனவே எந்த பேரிடர் காலம் வந்தாலும் சரி, அரசும் மக்களும் சேர்ந்து இயங்கும்போது அங்கே பெரிய விபத்துகள் தடுக்கப்படும், மீட்பு பணிகள் விரைவாக நடக்கும், பதற்றம் குறையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. எனவே எந்த பேரிடர் காலமாக இருந்தாலும் அரசோடு சேர்ந்து மக்களும் கைகோர்த்து நிற்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்குதுங்க.